டின் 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 டின்.
என்ன அழகா சிக்னல் கொடுக்கிறாரு பாரு.
ஐயோ ஐயோ.
இப்போ நம்ம பார்க்க போகிறது என்னன்னா NormalCycle versus pro cycle. அண்ணா, இது உங்களுக்காக தான். இவனை விடுறதுக்கு எங்களுக்கு மனசு வரல, கொஞ்சம் டார்ச்சர் பண்ணணும்னு ஆசை. மன்னிச்சிருங்க, யாரும் இருக்காது.
அண்ணே கருப்பசாமி அண்ணே.
NormalCycle என்னென்ன இருக்குது, ப்ரோ சைக்கிள் என்னென்ன இருக்குன்னு பார்க்கலாம். அதான் இந்த வீடியோ. Start camera. இந்த சைக்கிள் எப்படி எப்படி பார்த்து வாங்கணும்னு நான் சொல்கிறேன். இப்போது ஃபஸ்ட்டு நம்ம பார்க்க வேண்டியதே நம்ம தம்பி தான். இந்த ஹேண்டில் கம்பி நல்லா இருக்கான்னு பார்க்கணும். ஃபோக்ஸு இப்படி இப்படி வளைச்சு வளைச்சு பார்க்கணும். சைக்கிள் புதுசாக வாங்க போகிறீங்கன்னா தம்பி கொஞ்சம் கிட்ட வா. சும்மா இந்த மாதிரி காப்பு இருந்துச்சுன்னா ஒரு லைட் செக். ஆனால் கடைக்கார செருப்பால் அடிப்பான், அது வேறு விஷயம். அப்புறம் இந்த ஹேண்டில் சரியில்லை, நாங்கள் மாற்றியாச்சு. இந்த ஹேண்டில் கரெக்டாக இருக்கணும், பக்காவாக இருக்கணும். இதுக்கு முக்கியமான விஷயம் சஸ்பென்ஷன் வேலை செய்யுதான்னு பார்க்கணும். ஓடு சளிக்கு சளிக்கு சளி
பார்த்தாலே தெரிகிறது மன்னா.
தெரிகிறதா?
சஸ்பென்ஷன் சரியாக இருக்கணும். ஒரு மீதிக்கு இவ்வளோ ஸ்பீடு போகணும். அப்புறம் நிறைய வேலை இருக்குது இதில். முக்கியமாக பிரேக் எப்படி வச்ச மாத்தியா பிரேக்,
அப்படி இருக்கீங்க? ஏன்டா அப்படி இருக்கீங்க?
அதை கண்டுக்காதீங்க, இது பிரேக் இல்லை. அப்புறம் ஒரு முக்கியமான விஷயம், சைக்கிள் மெட்டல் இருக்கான்னு பார்க்கணும். டெஸ்ட் ரைட் இப்படிலாம் பண்ணக்கூடாதீங்க, சும்மா தொட்டாவே தெரியும் மெட்டல். அப்புறம் பெடல் தான் முக்கியமான விஷயம். தம்பி கொஞ்சம் கோஸ்டில் பெடல் சுற்றும் போது எந்த சைடும் உராசக்கூடாது. ஒரு ஒரு விரல் சைஸில் கேப் இருக்கணும். ஓகே, சைன் நம்ம தங்க கம்பியும் பார்க்கணும். தங்க கம்பினா ப்ரீவீல். தம்பி ஜஸ்ட் க்ளோஸ். இது கொஞ்சம் மண்ணில் போட்டதுனால நல்லா இல்லை. அந்த தங்க கம்பி பார்க்கணும். இப்படி நிறுத்தினா நிறுத்திடணும் பெடல். ஓகே, இப்போ நம்ம சுற்றுறோமா, அவ்வளோதான், நின்றுடணும். இந்த மாதிரி தங்க கம்பியை பார்க்கணும். செயின் நான் தொட விரும்பல, ரொம்ப ஹைக்காக இருக்குது, இவ்வளோ லூஸாக இருக்கக்கூடாது, ஒரு கிரிப்பாக இருக்கணும், ஒரு லைட் டைட். அப்புறம் இந்த மாதிரி எதனா குச்சி வச்சுக்கின்னு வீல் பெண்டாக இருக்கான்னு பார்க்கணும். இது செகண்ட்ஸில் வாங்குறதோ இல்லை ஃபஸ்ட்டில் வாங்குறதோ இதை செக் பண்ணி பார்க்கணும். ஒரு மைன்யூட்டாக உரசுனா பரவாயில்ல, ஆனால் வெயிட்டாக உரசுனா சேஞ்ச் இருக்கும் சைக்கிள்.
ஓவரா தான் போய்கிட்டு இருக்கோமோ? போவோம்.
அப்புறம் எப்பயும் போல் நம்ம பிரேக் இருக்கான்னு பார்க்கணும். நம்ம இப்படி சைக்கிள் உக்காந்த உடனே ஒரு ஃபீல் வரணும்.
பிள்ளைய ரொம்ப அற்புதமா வளர்த்திருக்கம்மா.
உடனே கை கிரிப் வரணும். இது ஒரு ஃபீல்.
நெக்ஸ்ட் சைக்கிளை பார்ப்போம். தம்பி தூக்கு. வந்தாச்சு. எல்லாம் நம்ம எடிட்டர் தான் செம்மையாக பண்ணுறாங்க. இதுக்கெல்லாம் நான் பார்க்கணும், நான் சொல்கிறேன். முக்கியமாக பார்க்க வேண்டியது வெயிட்டு தான். பரவாயில்ல, தூக்குற அளவுக்கு வெயிட் இருக்கா? ஃபைபரா இப்படிலாம் போட்டாதீங்க,
இருக்கு? மனுஷங்க அப்படி இருக்கீங்களா? ஏன்டா அப்படி இருக்கீங்க? ஏன்டா அப்படி
கடைக்கார செருப்பால் அடிப்பாங்க. நெக்ஸ்ட் விஷயம், ஒரு சர்க்கிள் போடணும். நெக்ஸ்ட் நல்லா ஐ ஃபோக்கஸ் உத்து பார்க்கணும்.
இது நம்ம லிஸ்ட்லயே இல்லையே.
உங்களுக்கு பிடிச்சிருக்கா சைக்கிள்? எனக்கு இது பிடிக்கல அப்படின்னு சொல்ல மாட்டேன், பிடிச்சிருக்கு. நல்லா வாங்க தம்பி, கொஞ்சம் கிட்ட வா, க்ளோஸ் க்ளோஸ். கை இப்படி பிடிச்சோமா, இப்படி வச்சோமா, சஸ்பென்ஸ்
இன்னும் என்ன நீ பைத்தியக்காரனவே நினைச்சிருக்கிறல்ல நீ?
ஆரம்பிக்கலாம். சஸ்பென்ஷன் பார்த்துக்கணும். ஓகே, அப்புறம் பின்னாடி தூக்க முடியுதான்னு பார்க்கணும். பின்னாடி வெயிட்டாக காட்டுங்க. பேக் தூக்குதா? முக்கியமான விஷயமே நம்ம வீல் தான். வீல் எந்த டைப்புன்னு பார்த்துக்கணும். சவுண்டு கேட்குதா தம்பி? கொஞ்சம் க்ளோஸ் அப். சவுண்டு கேட்குதா? அப்புறம் இது பிளாஸ்டிக்ல இல்லை, ஒரு மெட்டீரியலில் கொடுத்துறாங்க. சவுண்டு கேட்குதா? இது ஏன்னா சைக்கிள் வெயிட்டாக இருக்கவங்க உடஞ்சிச்சுன்னா ஈஸியாக மாற்றிக்கிற மாதிரி. அப்புறம் இதோட சஸ்பென்ஷன், மெயின் சஸ்பென்ஷன் தான். சஸ்பென்ஷன் இல்லைன்னா கை போச்சு. அந்த சைக்கிள் NormalCycle மாதிரிலாம் இருக்கக்கூடாது, சஸ்பென்ஷன் நல்லா இருக்கணும். நெக்ஸ்ட்டு இதை டூப்ளிகேட் இருக்கான்னு பார்க்கணும். கிட்ட பார்ப்போம். இந்த மாதிரி கீர் டைப்பில் டூப்ளிகேட் நிறைய இருக்கும். அது நீங்கள் பார்த்து வாங்கணும். பார்த்து வாங்கலைன்னா உங்கள் சைக்கிள் வாங்க ஓட்டும் போது சம்பவம் கன்ஃபார்ம்.
பெரிய அறிஞர்களை பிறக்கும் போதே 6-7 மூளையை வச்சு உங்களுக்கு படைச்ச மாதிரியும் நாங்கெல்லாம் களிமண் நம்ம வச்சிருக்கிற மாதிரி மண்டை.
நெட்டில் வாங்கினாலும் சரி, கடையில் வாங்கினாலும் சரி, இதை மட்டும் பார்த்து வாங்க. கம்பெனியாக வாங்குங்க. நானே இதை ஒரு தற்கொலை கம்பெனி வாங்கி வச்சிட்டேன். ரொம்ப டார்ச்சர் கொடுக்குது எனக்கு. அப்புறம் பிரிவி சும்மா தட்டி பாருங்கள். அப்புறம் இந்த இதுவும் விங்ஸ் இதையும் தட்டி பாருங்க சும்மா. அப்புறம் பெடலும் பார்க்கணும். பண்ணி தான் நல்லா இருக்குன்னு சொல்கிறாங்க. உங்கள் சைடு என்ன கம்பெனி இருக்கோ அந்த கம்பெனி வாங்கிக்கோங்க. லோக்கலாக இருந்தாலும் பரவாயில்ல. ஆனால் இது லைட் யூஸ் தான். பெடல் கரெக்டாக இருக்காங்க, சைஸாக இருக்கணும் பார்த்தா. பெடல் மட்டும் தப்பாக இருந்துச்சு, எந்த சைக்கிளாக இருந்தாலும் பரவாயில்ல, பெடல் தப்பாக இருந்துச்சுன்னா உங்களுக்கு சம்பவம் ஜாஸ்தி, கால் வலிக்கும்.
இடது கால் எடுத்து வைட்டா வலது கால் எடுத்து வைட்டா மச்சி.
மட்டும் கரெக்டாக இல்லைன்னா உங்கள் தம்பி கன்ஃபார்ம் சம்பவம் ஆகிறதுக்கே ஜாஸ்தி.
நல்ல வேளை வழியில துண்டு காய போட்டிருந்தாங்க.
அந்த மாதிரி தான் நடக்கும்.
கையிலேயே சொறி விடுவேன்.
உங்களுக்கு தெரிஞ்ச ஒரு ரிதம். நெக்ஸ்ட்டு உங்கள் ஷூ,
தேவையில்லாத வெள்ளம் பண்ணுகிறீங்க, என்ன நினைச்சுக்கிறீங்க எல்லாரும்?
அதாவது சீட்டு.
300.
Sorry your honour.
சீட்டுக்கு தேவைப்படுற அதாவது அது தேவை சீட்டு எப்படின்னா நீங்கள் இப்படி வாங்க லைட்டாக. சீட்டு வந்து ஆடாக இருக்கக்கூடாது. இது பிளாஸ்டிக் சீட்டு மாதிரி இருக்குது. ஒரு எக்ஸாம்பிள் காட்டுறேன். சவுண்டு கேட்டுச்சா? இந்த பிளாஸ்டிக் சீட் கொஞ்சம் லைட்டு தான், லோக்கலில் போயிட்டு வரதுக்கு வசதியாக இருக்கும். லாங்குன்னு எடுத்தீங்கன்னா ஷூ அங்கே பெருசாகிடும்.
Thanks.
அதனால் சீட்டு முக்கியமாக நீங்கள் பார்த்து வாங்கணும். சீட்டு எப்படி வாங்கணும்? இப்படி அழுத்தினா அமிர்தா அமிர்தா இங்கே ஒரு லைட்டாக காற்று போயிட்டு வாங்க. ஒரு எக்ஸாம்பிள் காட்டுறேன். க்ளோஸ் அப் எகிருது. நீங்கள் ஒரு 10 கிலோமீட்டரு, ஒரு 100 கிலோமீட்டர் உங்கள் இஷ்டம், 100 கிலோமீட்டர் கூட போகலாம். உங்களுக்கு திறமை இருக்குன்னு நான் நம்புகிறேன். உங்களுக்கு திறமை இருக்குது. அந்த
தம்பி காமெடி வேண்டாம், நான் சொல்லிட்டேன். நானு காமெடி பண்ணாத.
மாதிரி போகும்போது அங்கே கட்டி வலிக்காமல் இருக்கிறதுக்கு இந்த மாதிரி வாங்குங்க. லைட்டாக ஓட்ட போட்டாலும் பரவாயில்ல, காற்று கீழே போயிட்டு வரோம். ஏசி வச்சா கூட நல்லா தான் இருக்கும்.
இது நம்ம லிஸ்ட்லயே இல்லையே.
அப்புறம் நீங்கள் எவ்வளோ தூரம் தூரம் போகிறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி லைட் வெயிட்டாக தான் வாங்கணும் சைக்கிள். இந்த வெயிட் வந்து இங்க பாருங்க, நான் ஒரே கையில் பிடிக்கிறேன் போன
பார்த்தாலே தெரிகிறது மன்னா.
தெரிகிறதா?
வந்து இந்த சைட் லைட்டாக கம்மியாக வருது. அது நீங்கள் பார்த்து வாங்குங்க. நீங்கள் ப்ரோ பிளேயர்ஸாக இருந்தாங்கன்னா உங்களுக்கு கவலை இல்லை. புதுசாக வாங்கும் போது பார்த்து வாங்குங்க. இது வெயிட்டாக இருக்குது, இது லைட்டாக இருக்குது.
ரெண்டு பக்கமும் சரியா இருக்கான்னு பாக்குறேன்.
சரியா தானே இருக்கு.
இது ஒரு பிரச்சனை. இது நார்மலாக தெரியல, எனக்கு மட்டும் ஏன் இந்த மாதிரி யோசிக்கிறேன்னு தெரியல.
ஏன்னா மூக்கு புடப்பா இருந்தா சில நேரத்துல இப்படி எல்லாம் யோசிக்க தோணும் கொஞ்சம். ஐயோ மூக்கு.
வீலிங் அடிக்கிற பர்பஸாக இருந்தீங்கன்னா, இந்த மாதிரி பர்பஸாக இருந்தீங்கன்னா இங்கே ஹேண்டில் இருக்குல்ல, க்ளோஸ் அப் பை ஹேண்டில் லாங்காக வச்சு ஓட்டாதீங்க. ஹேண்டில் லாங்காக வச்சு ஓட்டுறவங்க வந்து ரைடர்ஸ், லாங் ரைடர்ஸ், அவங்க தான் ஹேண்டில் லாங்காக இது இந்த மாதிரி லாங்காக வைப்பாங்க. ஷார்ட் நீங்கள் வீலிங் ஸ்டண்ட் அப்படின்னா கிட்ட இருக்கணும். அதாவது இது கொஞ்சம் கிட்ட இருக்கணும். அப்போ தான் உங்களுக்கு வீலிங் அடிக்கும்போது சும்மா வசதியாக இருக்கும். இதோட என்னால் முடியல, பேச முடியல. இதோட நான் உங்களுக்கு டெஸ்ட் ட்ரைவ் காட்டுறேன். அந்த ஃபீல் எப்படி இருக்குன்னு நான் உங்களுக்கு காட்டுறேன்.
காலே ஓத்துன்னு போச்சு அவனுக்கு.
சாரி மறைக்கு சாரிண்ணா, இது சும்மா தான் பண்ணு விட்டு போக போதுனா அதான். ஆயிரம் வழி இருந்தாலும் வெளியே சொல்லக்கூடாது.